Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போக்குவரத்து துறையில் புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தில் துப்பாக்கி முனையில் போலீசார் அராஜகம், இளைஞனை இழுத்துச் சென்ற போலீசார். டேன் பிரியசாத் உயிரிழப்பு, போலீசார் அறிவிப்பு. தென்னிலங்கையில் ஏற்பட்ட பதற்றத்தின் பின்னணி குவிக்கப்பட்ட அதிரடிப்படையினர். கொழும்பில் திடீரென வேரோடு சாய்ந்த பாரிய மரம், 7 வாகனங்களுக்கு சேதம். தாயார் வெளிநாட்டில் உயர்தர மாணவன் தலைக்கவசால் தாக்கப்பட்டு படுகொலை. தபால் மூல வாக்காளர்களுக்காக அறிமுகமான இ-சேவை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகள் இருவர். தொடர்பான விரிவான செய்திகள். பொது தனியார் கூட்டாண்மையின் கீழ் படகு சேவைகளை ஆரம்பிக்க தனியார் முதலீட்டாளர்களை இலங்கை அரசாங்கம் நாடியுள்ளது. இலங்கை நீர் ஆதாரங்கள் மற்றும் நீரோட்டங்கள் நிறைந்த ஒரு தீவு என்பதால் சுற்றுலாத்துறையையும் நகர்ப்புற பயணிகள் போக்குவரத்தையும் மேம்படுத்த வாய்ப்புள்ளதாக அரசாங்கம் கூறியுள்ளது. எனவே நாட்டுக்குள்ளே இருக்கும் நீரோட்டங்கள் மற்றும் கடற்கரையை பயன்படுத்தி பல பகுதிகளை உள்ளடக்கிய படகு சேவையை ஆரம்பிக்க கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி புத்தளம், கோட்டை, கோட்டை காலி மற்றும் காலி மாத்தறை இடையே கடற்கரை போக்குவரத்து சேவையை ஆரம்பிக்கவும், இதன் மூலம் சுற்றுலா மற்றும் பயணிகள் போக்குவரத்தை மேம்படுத்தவும் அரசாங்கம் நம்பிக்கை கொண்டுள்ளது. மேலும் கமில்டன் எலா, பேரேவாவி, தியவண்ண ஓயா மற்றும் மதுகாகா போன்ற சாத்தியமான நீர்வளங்களை பயன்படுத்தி சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் முன்மொழியப்பட்ட குறித்த திட்டங்களை பொது தனியார் ஒருங்கிணைந்த திட்டமாக செயல்படுத்துவதற்கும் வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் போலீசார் நடத்திய கூட்டத்திற்கு செல்லவில்லை என கூறி இளைஞர் ஒருவரை துப்பாக்கி முனையில் போலீசார் கைது செய்து மனிதாபிமானமற்ற முறையில் அழைத்து சென்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மருதங்கேணி போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் உள்ளூராட்சி வேட்பாளர்களுக்கான சந்திப்பை மருதங்கேணி போலீசார் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த சந்திப்புக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் சற்குணதேவி செல்லவில்லை. இதனையடுத்து துப்பாக்கியுடன் அவரது வீட்டுக்கு சென்ற போலீசார் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தும் ஏன் வரவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தாக்கல் செய்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதால் தான் இப்போது வேட்பாளர் இல்லை என கூறி சந்திப்புக்கு வரவில்லை என பதிலளித்தார். இந்நிலையில் தாங்கள் அழைத்தால் போலீஸ் நிலையத்துக்கு வர வேண்டும் என அவரை அச்சுறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அவதானித்த சற்குண தேவியின் மகன் தனது தாயை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம் என போலீசாரிடம் கோரிய போது அவருடனும் போலீசார் முரண்பட்டனர். அதன் பின்னர் மேலங்கி இல்லாமல் சாரத்துடன் குறித்த இளைஞனை கைது செய்த போலீசார் சாரத்தை பிடித்து இழுத்துச் செல்லும் போது சாரம் அவிழ்த்ததை பொருட்படுத்தாது போலீஸ் நிலையத்துக்கு இழுத்துச் சென்றனர். இந்நிலையில் மேலங்கி இல்லாமல் சாரம் அவிழ்ந்த நிலையில் வீதியில் இளைஞனை போலீசார் இழுத்துச் செல்லும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் பல தரப்பினரும் போலீசாரின் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் இன்று காலை உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு 9:10 மணியளவில் வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்ஷந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் மேல்தளத்தில் டான் பிரியசாத் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த டான் பிரியசாத் உடனடியாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி டான் பிரியசாத் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு இன்று மீண்டும் அறிவித்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேரை டான் பிரியசாத் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். துப்பாக்கிச்சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி நடத்தப்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது தோளில் 2 துப்பாக்கி சன்னங்களும் மார்பில் 2 துப்பாக்கி சன்னங்களும் பாய்ந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பில் வெல்லம்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறை சிறைச்சாலையில் பதற்ற நிலை ஏற்பட்டமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. நேற்றிரவு ஏற்பட்ட குழப்ப நிலையை கட்டுப்படுத்துவதற்காக கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதிகள் சிலர் தப்பி செல்ல முயன்றதை அடுத்து அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. நிலைமையை கட்டுப்படுத்த சிறைச்சாலை அதிகாரிகள் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட மிதிகம பகுதியைச் சேர்ந்த கைதியொருவர் மாத்தறை சிறைச்சாலையில் இருந்து வேறு சிறைச்சாலைக்கு மாற்ற முயன்ற போது கைதிகள் பூட்டுகளை உடைத்து வெளியே வந்து பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளனர். வெளியே வந்த முதல் கைதிகள் அடைக்கப்பட்டிருந்த கைதிகளின் பல அறைகளின் பூட்டுகளை உடைத்து அவர்களையும் வெளியே எடுத்துள்ளனர். கூடுதலாக சிறைச்சாலையின் உள்ளே இருந்து கைதிகள் சிறைச்சாலையின் மீது பல கருங்கற்களை வீசியதாகவும் தெரிய வந்துள்ளது. மாத்தறை சிறைச்சாலைக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டில் வசிப்பவர் சிறைச்சாலைக்குள் இருந்து பல துப்பாக்கிச் சூடு சத்தங்கள் கேட்டதாக கூறினார். எனினும் மாத்தறை சிறைச்சாலைக்கு வெளியே பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போலீசார் போலீஸ் சிறப்பு மோட்டார் சைக்கிள் படை மற்றும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை ஆகியவை வரவழைக்கப்பட்டன. அவர்கள் இராணுவத்தின் ஆதரவையும் பெற்றுள்ளனர். அத்துடன் நிலைமையை கட்டுப்படுத்த சிறப்பு அதிரடிப்படை வரவழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கொழும்பில் இன்று அதிகாலை முதல் பெய்த கடுமழையினால் பொரளை பகுதியில் பாரிய மரம் ஒன்று வேரோடு சரிந்து விழுந்துள்ளது. பாரிய மரம் வேரோடு சரிந்து விழுந்ததில் அவ்வழியாக சென்ற 7 வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. அத்தோடு கொழும்பு வீதிகளில் பாரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மரத்தை வெட்டி அகற்றும் நடவடிக்கையில் கொழும்பு மாநகர சபையும் தீயணைப்பு படையினரும் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயர் வகுப்பு மாணவர்கள் குழுவொன்றின் தாக்குதலுக்குள்ளாகி கடுமையான காயங்களுடன் குருநாகலை மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சுமார் 7 நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த மாணவன் ஒருவன் இன்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குருநாகலை புலுவல மகா வித்தியாலயத்தில் 11ஆம் தரத்தில் கல்வி கற்ற மாணவன் ஆவார். கடந்த 16ஆம் தேதி ரிதிகம வெலேகதர அங்கந்திய பகுதியில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வில் பங்கேற்பதற்காக குருநாகலை புலுவல மகா வித்தியாலயத்தில் 11ஆம் தரத்தில் கல்வி கற்ற திலின ராஜ் என்ற மாணவன் சென்றிருந்தார். மாணவன் திலின செல்லும் வழியில் அதே பாடசாலையில் இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் குழு ஒன்றும் மற்றொரு வெளியாட்கள் குழுவும் தனிப்பட்ட பகை காரணமாக கொண்டு மாணவரை தாக்கியுள்ளனர். இதன்போது தலைக்கவசங்களால் மாணவனின் தலையில் தாக்கப்பட்டதால் மயக்கமடைந்த மாணவன் முதலில் மாவத்தகம முதன்மை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் குருநாகலை வைத்தியசாலை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த மாணவன் இன்று உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தெரிய வந்ததும் வெளிநாட்டில் இருந்த திரினவின் தாய் தற்போது வீட்டிற்கு திரும்பியுள்ளார். மாணவனை தாக்கிய சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் தாக்குதல் நடத்திய அனைத்து சந்தேக நபர்களையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி குருநாகலை வெலேகதர போலீஸ் நிலையத்தின் முன்பாக ஜகரலிய தோட்டப்பகுதி மக்கள் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு இ-சேவை ஒன்று நடைமுறையில் இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தபால் மூல வாக்காளர்கள் தங்கள் வாக்கை செலுத்தும் இடம் மற்றும் சான்றளிக்கும் அதிகாரியை அடையாளம் காண உதவும் வகையில் இ-சேவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையும் அவர்களின் குழுக்கள் மற்றும் கட்சிகளையும் அவர்களின் சின்னங்களையும் அடையாளம் காண எளிதாக்கியுள்ளது. உத்தியோகபூர்வ இணைய முகவரியினூடாக பிரவேசித்து தேர்தல் இ-சேவையை அணுக முடியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதில் அரசு அதிகாரிகளுக்கான தபால் மூல வாக்களிப்பு தகவல்களுக்கான இணைப்பை அணுகி தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தலை நடைபெறவுள்ள நிலையில் ஏப்ரல் மாதம் 24, 25, 28, 29 ஆகிய நாட்களில் தபால் மூல வாக்களிப்பு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகள் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நேற்று மாலை நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கொண்டவாறு ஜனாதிபதி அனுரகுமார குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை இனம் கண்டுகொள்வதில் 6 சிக்கலான முடிச்சுகள் அவிழ்க்கப்பட வேண்டியிருந்தன. அவற்றில் இரண்டினை தற்போது நாங்கள் அவிழ்த்து விட்டோம். அதனுடன் தொடர்புடைய 2 நபர்களையும் அடையாளம் கண்டுள்ளோம். வவுணதீவு படுகொலையின் போது விடுதலை புலிகளின் மேலங்கியை கொண்டு போய் அங்கு வைத்தது யார்? அதே போன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்தாசை செய்த அமெரிக்காவின் FBI நிறுவனம் இலங்கையில் இருந்து வெளியேறும் போது தொலைபேசி ஒன்றின் IMEI நம்பரை நம் நாட்டின் புலனாய்வுத்துறைக்கு வழங்கிச் சென்றிருந்தது. அந்த தொலைபேசியை பயன்படுத்திய நபர் யார் என்பது போன்ற விவரங்களை நாங்கள் தற்போதைக்கு கண்டறிந்துள்ளோம். அவற்றினை விரைவில் வெளிப்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.